வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து சிக்கன் பெப்பர் சிக்கன் செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேங்க. சிக்கன் ஒரு ஒரு கிலோ எடுத்துருக்குறேங்க. அதுக்கு வந்து மசாலுக்கு மிளகுங்க, மிளகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கொடுக்குங்க. மிளகு, இஞ்சி பூண்டு, வரமிளகா ஒன்று, கறிவேப்பிலை, கசகசா ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, பட்டை ஒரு மூணு, லவங்கம் ஒரு மூணு லவங்கங்க. அப்புறம் இது தேவைன்னா பெரிய வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணிக்க, இப்போ யூஸ் பண்ண மாட்டோம், லாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்குவோங்க. அப்புறம் வந்து இப்போ இந்த சைடில் பாருங்கள், சைடில் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. இப்போ வந்து மிளகு போடணுங்க. மிளகு போட்டு அது பொரியணுங்க. கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, வெடிக்கும். வெடி வர்றப்போ ஸ்லோ ஸ்லோ பண்ணிவிட்டு மீதி இப்போ கசகசா எல்லாம் போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டு தான் செய்யணுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் வெடிக்குதுங்க. ரொம்ப வெடிக்க விட்ருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாமே போட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா வணக்கியாச்சுங்க. எண்ணெய் சூட்லேயே அப்படியே அதை கொஞ்சம் இதாகிடுங்க. அடுப்பு பண்ணிவிட்டு அரைச்சிட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் ஆட்டணுங்க. ஆட்டிட்டு என்ன எப்படின்னு காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இப்போ பேஸ்ட் நல்லா நைஸாக அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ அந்த ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இல்லைங்களா. இது வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம். இப்போ ஃபஸ்ட்டு அது போட்டு வணக்கி எடுத்துடணுங்க. கொஞ்சம் ப்ரௌன் கலராக ஆனோன்னு எடுத்து தனியாக வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் சொல்கிறேங்க. இந்த ரெசிபி வந்து எங்கள் அம்மாவுதுங்க. எங்கள் அம்மா ரொம்ப வருஷமாகவே இதே தான் செய்வாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த வரைக்குமே இதே போல் தான் செய்வாங்க. சிக்கன்லேயும் செய்வாங்க, மட்டன்லேயும் செய்வாங்க. அது அப்போ இந்த சின்ன வயசில் எங்கள் அம்மாலாம் மிக்சியில் அரைக்க மாட்டாங்க, கையில் அரைச்சி கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அம்மியில் வச்சு நைஸாக அரைச்சா ஒன்றும் நல்லா பேஸ்ட் நல்லா கெட்டியாக நல்லா ஒரு மாதிரி நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு வந்தோடனே வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கினோடனே எடுத்து வச்சுட்டு சிக்கன் போட்டுடலாங்க. பாருங்கள், அப்படியே மீதி இருக்கிற எண்ணெயிலேயே க எண்ணெய் ஊற்றினே கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு பொரிஞ்சோடனே இந்த சிக்கனை போட்டுருங்க. நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு எண்ணெய் சிக்கனை எண்ணெயில் வணக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க மசாலா சேர்த்துவேன். இப்போ எப்போவுமே சிக்கன் வணக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு போட்டோம்னா தண்ணி கொஞ்சம் லைட்டாக விடுங்க. அப்போ தான் நீங்கள் நல்லா வணங்கினாலும் வந்து கொஞ்சம் உள்ளார வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஜூஸின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குங்க. இல்லாட்டி ஹார்டாக இருக்கும். தண்ணியில் நான் எதுவுமே இப்போ நான் தண்ணியில் எதுவுமே ஊற்றலைங்க. ஆனால் அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே விடுது. இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க.
பாருங்கப்பா, அந்த தண்ணியெல்லாம் சுண்டி போய் இதிலே கிட்டத்தட்ட இந்த இது வணக்கிறதுலேயே முக்கால்வாசி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்து போயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, எண்ணெய் தான் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து மிளகு பேஸ்ட்டு மிளகு பேஸ்ட் போட்டுட்டு மிளகு பேஸ்ட் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அந்த வ ரெண்டு நிமிஷம் அப்படியே வணக்கிடுங்க. பாருங்கள், இப்படி வணக்கணுங்க ரெண்டு நிமிஷம் நல்லா. அப்போ தான் ஏன் இப்படி நல்லா தண்ணி ஊற்றாமல் வணக்கணும்னா அப்போ தான் அந்த எசன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா சிக்கனுக்குள்ளே இறங்கும். சிக்கனுக்குள்ளே இறங்கிட்டாட்டி அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ பெரட்டாமல் அப்படியே ஊற்றிட்டிங்கன்னா மேலே மட்டும்தான் காரம் இருக்கும், உள்ளூர் சிக்கனுக்குள்ளார வந்து மசில்ஸுக்குள்ளார வந்து காரம் ஏறாது. அதனால் ஒரு சி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. பாருங்கப்பா, தண்ணி ஊற்றியாச்சுப்பா. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் ஒன்று கொஞ்ச நேரம் இந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் வேகட்டுங்க. இது வந்து மே முடிஞ்ச வரைக்கும் கருப்பு இரும்பு வடை சட்டியில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். அதே போல் அது கலர் வந்து கடைசியில் பாருங்களேன், நல்லா மாதிரி நல்லா ஷைனிங்காக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும். இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்குதா என்னன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து இது பிராய்லர் கோழினால அப்படியே வடை சட்டியிலே வேக விட்ருவாங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் நாட்டுக்கோழியில் செய்கிறீங்கன்னா நாட்டுக்கோழியில் செஞ்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். ஆனால் நாட்டுக்கோழியில் செய்கிறதா குக்கரில் வந்து ஒரு ரெண்டு சவுண்டு விட்டுருங்க. விட்டுட்டு திரும்பி எடுத்து இந்த மாதிரி கொதிக்க வச்சுருங்க. ஏன்னா நாட்டுக்கோழி கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகிடும். அதனால் குக்கரில் வச்சுட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் திரும்பி இதில் வடை சட்டியில் ஊற்றி நீங்கள் சரி பண்ணாக்கா கரெக்டாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்துடுச்சிங்களா? இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் எடுத்து அந்த எசன்ஸ் எடுத்து வச்சுக்கலாங்க நைட்டுக்கு. இது வந்து தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கெலாம் செமையாக இருக்குங்க. கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அவ்வளோ கொஞ்சோண்டு மட்டும் தான் எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இப்போ எப்படி நல்லா இருக்குது. இப்போ எப்படி நம்ம இந்த சிக்கன் வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்கணுன்னா பாருங்களேன், இப்போ அந்த எலும்பு பீஸ் ஏதாவது ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சிடும். இல்லை அதா பாருங்கள், சதை பீஸாக இப்படி அழுத்தி பாருங்க, பாருங்க கட் ஆயிடுச்சா? இப்போ வெந்துடுச்சுங்க. பாருங்க, இப்படி வந்த உடனே நம்ம வணக்கி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா இந்த ஆனியனை, இதை இதில் போட்டுடலாங்க. பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் மிளகு வந்து மிக்சியில் போடலைங்க, இடித்து வச்சுருக்காங்க. லாஸ்ட்டாக இப்போ பாருங்கள், இதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்தாலே சாப்பிடணும் போல் ஆசை இருக்குதுங்களா? நல்லா டெம்ட் ஆகுதுங்களா? ஆமாம், நீங்களும் ட்ரை பண்ணுங்க. குக்கரில் போடாமல் இந்த மாதிரி வடை சட்டிலே செஞ்சு பாருங்கள், இப்போதான் சொல்லுவீங்க. இந்த மிளகு இப்போ லாஸ்ட்டாக போட்டு தூவிட்டு ஒரு கிளறு வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்க, சிக்கன் பெப்பர் ஃப்ரை மிளகு கோழி முடிக்க ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நீங்கள் தயிர் சாதத்தோடு சாப்பிட்றப்ப சும்மா எம்மியாக இருக்குங்க. அப்புறம் சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இட்லி தோசைக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணாலும் கிரேவியாக எடுத்து அப்படியே விட்டுடலாம். இது நல்லா ஃப்ரையாக பண்ணாலும் நல்லா ஃப்ரையாக டீப் ஃப்ரையாக பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள் அப்படியே வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஓகேங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சரி கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு.
இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இந்த வடை சட்டியில் வந்து கொஞ்சோண்டு சாதம் போட்டு பெரட்டி சாப்பிட்டீங்க, அந்த டேஸ்ட்டு சா நல்லா சூப்பராக இருக்குங்க. இதில் இந்த ஒட்டி இருக்கிற எசன்ஸ்லாம் இருக்குங்களா, அதில் கொஞ்சோண்டு சாதம் போட்டு பெரட்டி சாப்பிட்டு பாருங்களேன். அந்த மாதிரி நீங்கள் என்றைக்குமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.